Welcome to another episode of சொல்லிருமே தயவு செஞ்சு.
அதெல்லாம் தயவுசெய்து எனக்கு வராது.
அதெல்லாம் தயவு செய்து எனக்கு வராது.
நம்மளே சொல்லிடுறோம்.
நீங்களே சொல்லுங்க.
Vibe with Karthik.
Vibe with Karthik.
So இன்னைக்கு சாட்டர்டே, இன்னைக்கு ஈவினிங் ரிசப்ஷன், நாளை காலையில் டன் டனக்கா டன் டன் சாரி டும் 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 டும்
சீ.
பைத்தியக்காரா
டும் டும்.
கல்யாணம், குடும்ப வாழ்க்கையில் நுழைய போகிறான் என் மகன்.
கல்யாணம்.
நெக்கல் பத்தி அவங்க அம்மாக்கு
ஆனால் இவ்வளோ நாள் பேச்சுலரு ஜாலியாக இருந்தில்ல.
பேச்சுலரா ஜாலியா இருந்தேன், இனிமேல் தானே செய்ய போற அவருக்கு.
இது
ஏன் அது ஒரு கஷ்டம்னு தெரிஞ்சு பாய்ஸை தள்ளுறீங்க, கேர்ள்ஸையும் ஏன் அதுல தள்ளுறீங்க?
அப்புறம் தள்ளனா குடும்பம் உலகமே விருத்தி ஆகாது.
எல்லாத்துக்கும் இந்த ஆன்டி தான், பிங்க் கலர் ஆன்டி தான் உட்காந்துருக்காங்க.
இந்த ஆன்ட்டிங்க தான்டா காரணம்.
நாங்கள் எல்லாருமே வந்து இன்னொரு 2 இயர்ஸ் பர்மிஷன் கேட்டோம். பண்ணலன்னா இவ்வளோ கையில் மாத்திரை வச்சுட்டு உட்காந்துருக்காங்க, டபால்னு போட்டு படுத்துருவேன்ட்டு பிளாக்மெயில் பண்ணி பண்ணி முதல்ல என் தங்கச்சியை முடிச்சாங்க, இப்போ என்ன முடிச்சிட்டாங்க. ஆனால் ரெண்டு பேரும் சந்தோஷமான வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்கோம். ஓகேவா மணி?
ம்.
எப்படி சமாளிக்குது பாரு நாய்.
ஸோ கேங் ஆஃப் கேர்ள்ஸ் என்ன பண்ணிருக்காங்க நம்ம பாப்போம். மாமி, இன்றைய எபிசோட் என்ன மாமி?
இன்றைய எபிசோட் என்னன்னு சொல்லு.
இந்த எபிசோடு உனக்கு கார்த்திகேயனுக்கு தலைக்கு
கார்த்திகேயனை குளிக்க வைக்க போறோம். எல்லாரும் சேர்ந்து குளிக்க வைக்க போறோம்.
குளிக்க வைக்க போறீங்களா?
அக்கா தங்கச்சிங்கெல்லாம் சேர்ந்து தலைக்கு தண்ணி ஊற்றுற முறையை செய்கிறாங்க.
எஸ், தண்ணி ஊத்தி மெட்டி போட்டு
ஓகே.
மெட்டி போட்டு மாப்பிள்ளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பக்கூடாது.
இதுதான் அந்த சந்தான டைலாக்.
முதலில் மெட்டி போட வைப்பாள், பிறகு முட்டி போட வைப்பாள்.
முதலில் மெட்டி போட்
அவ என்ன ஜெட்டி போட வச்சாலும் பரவாயில்ல சாமி அப்படின்னு அவன் பையன்.
அவ
பஞ்சும் நீ தான் பேசுற, ஆனா பிரேம்ல மட்டும் ஏன்டா என்ன காட்டுற?
அம்மா இல்ல மம்மி.
எல்லாம் பண்ணுப்பா. ம்.
என்ன
என்ன
கல்யாணத்துக்கு அப்புறம் எனக்கு என்னடா அதில் இருக்குது?
அதுல என்ன இருக்குன்னா, என்ன இப்ப ரைட்ஸ் என்ன, இப்ப என்ன ஜட்டி போடுறதுல என்ன ரைட்ஸ் இருக்கு
ரைட்ஸ் எதுவுமே இல்லை. நீ ஜட்டி போட்டாலும் சரி, சும்மா நின்னாலும் சரி, அது
Emotional damage.
உன் பொண்டாட்டியாச்சு நீயாச்சு.
மம்மி?
ம்.
அப்பயும் 50% மெஜாரிட்டி வந்து 50% மெஜாரிட்டி.
சும்மா விட்றா. ம் ம் எல்லாத்தையும் தெரியும்.
சும்மா விட்றேன், எனக்கு தெரியாதுடா உன்னை பத்தி. நீ எல்லாம் ஒரு சி அதானே.
ஆமாம், பார்க்க தானே போகிறேன்.
இந்த காரியோட
நம்ம மட்டும் இல்ல, இந்த உலகமே பார்க்க தான் போகுது.
ம் ம்.
ஓகே, ஸோ இன்னைக்கு டேட் வந்து மார்ச் என்னடி
மார்ச் 8 இன்னைக்கு உமன்ஸ் டே.
8.
ஒரு விஷ் பண்ணியா நீ?
mummy? Happy women's day mummy, happy women's day girls.
உன்னை பெத்து உன்னை பாத்துக்கிற நாங்க எங்களுக்கு ஒரு விஷ் கூட பண்ணல.
ம்.
ஹாப்பி உமன்ஸ் டே.
அக்கா ஃபேன் போடுக்கா. அதாவது எங்க வீட்டு உமன்ஸ் தான் வந்து ஃபங்க்ஷன் எல்லா நாளுமே எங்க வீட்டு உமன்ஸ்க்கு உமன்ஸ் டே தான். ஏன்னா பாருங்க, ஃபுல் மேனம் இன்னைக்கு இதுதான் சாந்தி.
வேணாம், இன்னைக்கு 1 கீழே 2 உட்காந்துருக்கு.
1 hi girls, hey happy women's day girls. So இங்க பாக்குறீங்க அப்படின்னா என்ன கலந்துட்டு இருக்காங்க?
கோமியம் தண்ணியில கோமியம் கலந்து,
மஞ்சள் தண்ணி. ஏ கோமியமெல்லாம் இல்லப்பா.
கோமிய
தண்ணியில கோமியம் கலந்து உனக்கு குளிக்க வைக்க போறோம்.
இது ஜாலியா? இது ஜாலியா?
குளிக்க வைக்கிறேன். இது பத்துமா இந்த தண்ணி?
இல்ல இல்ல, காந்தியை குளிக்க வைப்பது எப்படி?
அது எதுக்கு பூக்கள்?
பார்ப்போர் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி.
பார்ப்போர் பார்க்கலாமா?
எஸ், அதை பார்க்க யார் வேணாலும் வரலாம்.
ஸோ இத்தனை வகையான தட்டு வச்சிருக்காங்க.
7 வகை தட்டு.
7 வகை தட்டு,
7 இல்ல 9 வகை தட்டு.
ஏ 9 வகை.
சாரி சார், தப்பா இவ்வளோ டென்ஷன் ஆகுறாங்க.
9 வகை தட்டா? பின்ன ஆமா,
நாட்டி
7ன்னு சொன்னீங்கன்னா 9 வச்சிருக்கு, 7ன்னு சொல்ற நீ.
கரெக்டு தான், கரெக்டு தான். 9 தட்டு வச்சிருக்கேன்
இத்தினோண்டு பக்கெட்ல என்ன குளிக்க வச்சிருவீங்களா?
9. ஆமா.
இவ்வளோ பெருசா இருக்கனே நானு.
அக்கா.
அது
பெரிய பெருசு வேணும்க்கா.
இத்தனோண்டு பக்கெட்டு பாத்தியே, அந்த பக்கத்துல இருந்ததை பாத்தியா?
இதெல்லாம் வராதா?
சொம்பா இது எதுக்கு?
அதெல்லாம் தான்டா உனக்கு ஊத்துவோம்.
இதெல்லாம் ஏமாத்திரம்.
2 மீட்டரா இது?
என்ன பூணூல்லாம் கட்டிட்டு இருக்கீங்க?
ஏ பூணூல்
இதுதான் உன்னுடைய தாலி.
தாலி பையடா
தாலி.
இதுதான் என்னோட வாழ்க்கையா இப்போ?
ஆமா,
இதுல வந்து
ரெண்டா வைங்க, ரெண்டு ரெண்டு பிச்சு வைங்க, ரெண்டு தாலியா.
எதுக்கு?
சொல்.
ரெண்டு டைம் கட்ட போறானா?
ஆ சரி, போதும்.
மோனிக்கு 5 வாட்டி கட்டணும்ல, அதே மாதிரி
இதுதான் உள்ள போகும்னு நினைக்கிறேன்.
ஏ லூசு, ரெண்டு ஆளு கட்டுறதுக்கு தனித்தனியா கேக்குறான்.
பாப்போம், விட்டு பாக்கலாம். எப்படி போகுதா?
தெரியுது, தெரியுதா?
அப்படியே போகுதுடா.
பேக்காவே இருக்காங்க நமக்கு.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
அது ஒண்ணு வச்சிருக்கீங்களா? இது ஒண்ணு வைங்க, இது அடுத்த வருஷமா பாத்துக்கலாம்.
வருஷ வருஷம் கட்டுறா, அத ஒரே பொண்ணு கட்டுறா.
ஏன் இப்படி நீங்க ஒரே பொண்ணு ரூல்ஸ் போடுறீங்க?
ஒருவனுக்கு ஒருத்தி தான், தெரியாதா கார்த்தி?
எனக்கு எப்பயுமே இந்து தான் தெரியும்ல மோனி.
அப்புறம் என்ன,
சும்மா உங்களெல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், நீங்க எல்லாம் தெளிவா இருக்கீங்களா?
நாங்கெல்லாம் தெளிவா தான் இருக்கோம்.
எங்களை ஏன்டா டெஸ்ட் பண்ற? இந்துவை டெஸ்ட் பண்ற, அப்ப தெரியும்டா.
நாங்கெல்லாம் தெளிவா தான் இருக்கோம்.
ஸோ ஃபைனல் ஃபேஸ் போயிட்டு இருக்கு. வாழை மரம் கட்டியாச்சு. ஏ என்ன வைக்க போறோம்?
Welcome board வைக்க போறோம். Welcome board வைக்க போறோம்.
வைக்க போகிறோம். ஸோ நேற்று நைட்டு போன ஒரு கேங் இப்போ தான் வராங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, வணக்கம் மிஸ்டர் ரசத், இன்னும் குளிக்கல. எனக்கு தெரிஞ்சு நேற்று நைட்டு சரக்க போட்டிருக்கானுங்க. நேற்று நைட் சரக்க போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். மோத்தி மோனிங்க வா. ஒரு ஒருத்தரோட மூஞ்சியும் பாரு, ஏதோ டவுட்டாக இருக்குது. நேற்று நைட்டு ஏதோ போட்டு கட்டிங் போட்டு படுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். வணக்கம் மாப்பிள்ள, நீங்கள் தான் இந்த வீட்டு மாப்பிள்ளன்னு நினைக்கிறேன். 2 நாள் ஜாலியாக கட்டை போட்டு அவுட்டிங் போயிட்டு வந்திருக்கீங்க நேற்று நைட்டு ஃபுல்லாக. ஸோ நல்ல நேரம் 10:30க்கு தான் சொல்லியிருக்காங்க. மணி இப்போ தான் 9:30 ஆகுது. அதனால் வந்து பிரேக்ஃபாஸ்ட் ப்ராசஸ் போயிட்டுருக்கு.
ஹலோ, வாங்க.
முக்கியமானவங்க வந்திருக்காங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு.
Welcome.
Finally நேற்று ஃபுல்லாக பொண்ணு வீட்டில் ஐக்கியம் ஆயிட்டாங்க, வரவே இல்லை நம்ம வீட்டுக்கு.
S, நேத்து ஃபுல்லா பொண்ணு வீட்லயே ஐக்கியம் ஆயிட்டாங்க.
எப்படி welcome பண்ணுறோம் பார்த்தீங்களா? போர்டு வச்சு டைமிங்கில் welcome பண்ணுறோம் பார்த்தீங்களா? ஸோ இன்னைக்கு ஃபங்க்ஷனுக்கு முன்னாடியே ஆன் டைமுக்கு வந்திருக்காங்க. வெரி குட்.
ஏன்னா நான் டைமிங் வந்து முன்னாடி 1 ஹவர் சொன்னேன்.
நீங்க ஃபங்க்ஷன் டைம் மாத்தி வச்சுட்டீங்க.
ஓ லேட்டாக
எனக்கு 9:30க்குன்னு சொன்னாங்க.
அப்போவே 10:30 தான், 10:15 தான் வந்திருக்கீங்க. நல்ல வேலைமா. இனிமேல் என்ன பண்ணு, இவங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியாவே சொல்லிடு, அப்பதான் டைமுக்கு வராங்க.
ஒரு மணி நேரம் ஏர்லியர்.
இன்சல்ட் ரொம்ப கேவலப்படுத்துறான்.
ஓ சோக வர பண்றியா?
வாங்க, கூப்பிட்டு வாங்க. ஆமா, நீங்களும் அந்த பக்கம் அந்த பக்கம் போங்க.
அந்த மாதிரி இருக்கான்.
ஏய் பாய்ஸ் எல்லாம் ஊத்தல.
பாய்ஸ்லாம் கிடையாது.
நீ கடைசியா
அந்த மஞ்சள் பொடி பாக்கெட் எடுத்துட்டாங்க.
அடிச்சா கொன்றுனா உன்னை.
ஏய் போடா போடா, அவன் வேண்டாம்னு சொல்றான்.
அவே
நீ ஊத்து, நீ ஊத்து.
ஏய்
ஏய், எல்லாம் மூணு பேர் எல்லாம் சேர்ந்து
இது தொட்டான்னு வச்சுக்கோடா.
அதுதாங்க.
நான் எல்லாம் வர மாட்டேன்.
ஏய், ஊத்துடா, ஊத்துடா, ஊத்து, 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 ஊத்து. ஏய், உட்காரு, உட்காரு. ஏய், உட்காரு. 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 ஏய், கார்த்தி, உட்காரு, உட்காரு. தெய்வ குத்தமாயிரு. ஏய், உட்காரு. உட்காரு. ஊத்து, ஊத்து. ஏய், மேல ஊத்து. இன்னொன்னு, இன்னொன்னு, இன்னொன்னு. ஏய், கவின், உட்காருடா.
மூஞ்சில போட்டு.
ஏய், உட்காருடா. டென்ஷன் பண்ணாம உட்காரு. உட்காரு. கவின், மூஞ்சில
மூஞ்சில ஊத்துனா அடிச்சிருடா.
உடம்புதான்டா. மூஞ்சி மூடிடாத, உட்காரு.
எந்திரிக்காதன்னு சொன்னாங்க. வணக்கம் சொல்லு. டேய், வணக்கம் சொல்லுடா, வணக்கம்.
அடிச்சா மறுபடியும் உன்னை.
ஏய், ஊத்துடா கவினே, ஊத்து.
கார்த்தி, எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோ. ரிப்பீட் ஆகும். மூஞ்சி இல்லடா.
ஏய், சாந்தி.
கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களடா.
ஊத்து. டேய், வாடா. வாடா இங்க. வா.
பாருங்க, எல்லாம் சுத்தி
சரிங்க. ஏய், வாடா கார்த்தி.
இந்தா புடி, நீயே கரெக்டா எடுப்ப.
கை ஃபுல்லா
இது கரெக்டா எடுத்துட்டு இருக்கடா.
டக்குன்னு.
கரெக்டா எடுக்கறா.
நார்மல் தண்ணி எடுத்துட்டு வா. நார்மல் தண்ணி எடுத்துட்டு வா.
டைம் ஆகுது கார்த்தி.
ஏய், ஒரு மக்கு தான்டா, டேய். ஏய், ஒரு
தண்ணி ரெட் ஆகுதாடா?
ஏய், ஒரு
எல்லோ வேணாம்.
ஏய், ட்ரை பண்ணி வச்சுக்கோ.
நார்மல் தண்ணி கொண்டு வா.
சரி, நீ உட்காரு.
உட்காரவே மாட்டேன்.
ஏய், மறுபடியும்
நார்மல் தண்ணி கொண்டு வா. டைம் ஆச்சா தான் சொன்னா நார்மல்
உட்காருடா. சாந்தி, உட்காரு, சொல்லு, சொல்லு.
எப்படி
டேய், வில்லங்கத்தை விலைக்கு வாங்குறீங்க, நல்லது இல்ல. டேய், எல்லாம் மீறி போறீங்கடா. டேய், ஒவ்வொரு தோளுக்கு ஒரு தலை வரலாம்.
என்ன என்ன இது பேச்சு? எல்லாரும் சரி வராங்க.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
எங்க போறோம் நம்ம இப்போ?
ரிசப்ஷனுக்கு போறோம்.
ஸோ எஸ், பேக்க மாதிரி இருக்கும் சட்டை. ஏன்னா ஃபுல் காஸ்டியூம் அங்கே இருக்கு.
இல்ல இல்ல, நல்லா தான் இருக்கு. அதை எடுத்துக்க முதல்ல.
ஆமா எடுக்கணும். ஏய் நம்ம பாட்டு கூட்டிட்டு போறோம் ஜாலியா.
பின்னாடி எப்படி வருமா அது?
என்ன welcome பண்ண லைனா கேர்ள்ஸ் நின்றுட்டு இருக்காங்க. ஒரு ஒரு அடிக்கு ஒரு ஒரு பூ வைங்க, இப்படி இப்படின்னு.
ஏன் என்ன மணமகனே
மகனே வா வா அந்த பாட்டு பாடிட்டேன் வா.
போய் பூ வைங்க சாமி.
நல்லபடியா வாழ்க்கை அமைச்சு கொடுன்னு கும்பிடு. மனசுல நினைச்சு கும்பிடு ரெண்டு பேரையும். உங்க சுந்தரி பாட்டியை நினைச்சுக்கோ, தாத்தாவை நினைச்சுக்கோ.
சுந்தரி பாட்டி போட்டோ இருக்கானா?
போட்டோ அவங்க அம்மா வீட்டுல, மக வீட்டுல.
அத்தா ஏன் அத்தா?
இல்லையா பையன்?
ஏய் ஏய் ஜோக்கா இருக்கும். அத்தா எதுக்கு அழுதுட்டு இருக்க?
எங்க அண்ணன் இருந்துச்சு நாங்க அழுகுறோம். எங்க அண்ணன் இருந்து இதெல்லாம் பார்க்க கொடுத்து வைக்கிறோம்.
அங்க ஹால்ல வா, அண்ணனுக்கு ஒரு தனி சாறு போட்டு எழுதி வச்சிருவோம் சரியா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இங்கே தான் இருக்காரு. ஓகே, மாப்பிள்ளையா கிளம்புறான். கல்யாணம் முடிச்சுட்டு தான் வருவாங்க பாட்டி.
நல்ல விதமாக கல்யாணம் முடிச்சு மகராசனா வந்து சேரு.
சரிங்க பாட்டி. சரிங்க பாட்டி, போயிட்டு வரோங்க. வை மாமி, நீ மாமி கண் கலங்குறப்பா. ஓகே மோனி, நீ மட்டும் தான் அளவே இல்லை மோனி. எமோஷன் ஆகு சிரிச்சுன்னு. மம்மி நாளைக்கு நான் திரும்பி மாப்பிள்ளையா வரேன். ஓகே
சரி, ஆசீர்வாதம் வாங்கிட்டு போ.
ஆசீர்வாதம் வாங்கிட்டு
இரு இரு.
எடிட்டர் இதுக்கு பின்னாடி பூ போடுங்க. ஓகே கைஸ், சென்று வருகிறேன், மாப்பிள்ளையா திரும்பி வருகிறேன். ஃபைனலி மோனி அழுக ஆரம்பிச்சிட்டா. எதுக்குடி அழுகுற?
கல்யாணத்துக்கு போறாரு, அதுக்கு அட் லாஸ்ட்
மிஸ்டர் கவின், இதெல்லாம் பாச டிபார்ட்மெண்ட், பாச department Kavin.
நமக்கு தெரியும் அந்த பாச department.
Tata girls, bye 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 bye. நான் இனி இந்த வீட்டுக்கு நம்ம இந்து கூட தான் வர போறோம் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye. So வீட்டில் இருந்து கிளம்பியாச்சு ரிசப்ஷனுக்கு. Look who is here. So இவரை நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க, ஏன்னா வந்து இவர் local guy. He is my college bestie Deena. வீட்லேயே உட்காரு, நான் வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு அடம்பிடிச்சி வந்து வண்டி எடுத்துகிட்டு வந்து கூட்டி கிளம்பியிருக்கான். நைட் வரையும் கூட இருந்து முடிச்சுட்டு தான் கிளம்புவான்னு அடம் பிடிச்சிருக்கான். பட் ஒரு அன்ஃபார்ச்சுனேட்டான ஒரு விஷயம் என்னென்னா, இவன் கல்யாணத்துக்கு என்னால் வர முடியல. அசிங்கமாக வருத்தம்.
அதுதான் கொஞ்சம் வருத்தம்.
ஆமாம். ஸோ துணையாக வந்து இன்னொருத்தன் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். வணக்கம். நம்ம போய் அங்கே என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
ஸோ நம்ம ஃபேமிலி எல்லாரும் வந்து பின்னாடி வண்டியில் வருவாங்க. ஏன்னா எங்களுக்கு ஒரு ஷூட் இருக்குது, கப்புள் ஷூட். அங்கே பார்ப்போம்.